ஆபிரிக்காவை தாயகமாக கொண்டு பெரும் நத்தைகள் சமீபத்தில் பெய்த பெருமழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஆபிரிக்க பெரும் நத்தைகள் ஏற்கனவே இங்கு அவதானிக்கப்பட்ட போதும் இப்போது இவற்றின் பெருக்கம் அதிகமாக உள்ளது. பயிர்ப்பச்சைகளை எல்லாம் தின்று தீர்க்கும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுகின்றன. இவற்றை இப்போதே கட்டுப்படுத்த தவறின் விரைவில் பேராபத்துக்களை விளைவிப்பவையாக இவை அமையும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் எச்சரித்துள்ளார். ஆபிரிக்க நத்தைகள் தொடர்பாக இன்று பொ. ஐங்கரநேசன் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் அலுவலகத்தில் நிகழ்த்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஆபிரிக்க பெரும் நத்தைகள் பிரித்தானியர் ஒருவரால் பின்விபரீதங்கள் புரியாமல் இலங்கைக்குள் எடுத்து வரப்பட்ட ஒரு அந்நிய இனம். ஒரு நத்தையிலே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்புகள் இரண்டும் இருப்பதால் இரண்டு நத்தைகள் சோடி சேரும் போது இரண்டுமே முட்டைகளை உருவாக்குகின்றன. சராசரியாக 5 தொடங்கி 6 வருடங்கள் வரை வாழுகின்ற ஒரு நத்தை தன் ஆயுளில் 1000க்கும் அதிகமான முட்டைகளை இடுகிறது. அந்நிய இனமான இவற்றை இரையாக்க இலங்கையின் இயற்கை சூழலில் இரைகாவிகள் எதுவும் இல்லை. இதனால் பல்கி பெருகி இப்போது ஒரு ஆக்கிரமிப்பு இனமாக உருவெடுத்துள்ளது. உலகின் உயிர் பல்வகைமையின் அழிவுக்கு அந்நிய ஊடுருவல் இனங்களுக்கும் ஒரு பெருங்காரணமாக உள்ளது. பகலில் மறைந்திருந்துவிட்டு இரவில் இரை தேடும் ஆபிரிக்க நத்தைகள் பயிர்கள், அலங்கார செடிகள், புல் பூண்டுகள் என்று எல்லாவற்றையும் தின்று தீர்த்து வருகின்றன. ஒரு தாவரத்தில் உள்ள நோய்க்கிருமிகளை இன்னொரு தாவரத்துக்கு காவிச் செல்கின்றன. இவற்றோடு மனிதர்களில் மூளை மென்சவ்வு அழற்சி ஏற்படுத்தும் ஒட்டுண்ணி புழுக்களை இவை காவித்திருவதும் அறியப்பட்டுள்ளது. ஆபிரிக்க நத்தைகள் பயிர்ச்செய்கைக்கும் உயிர் பல்வகைமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதால் இலங்கை அரசாங்கம் இதனை அந்நிய ஊடுருவல் இனமாக அறிவித்துள்ளது. ஆபிரிக்க நத்தைகளை கட்டுப்படுத்துவதற்கு திணைக்களங்களுக்காக காத்திருக்காமல் பொது அமைப்புகளும் பொதுமக்களும் முன்வர வேண்டும். உப்பு நீர்க்கரைசல் உள்ள பாத்திரம் ஒன்றில் இவற்றை அமிழ்த்துவதன் மூலம் சுலபமாக அழிக்க முடியும். ஆபிரிக்க நத்தைகள் நோய்க்காவிகளாகவும் இருப்பதால் வெறும் கைகளால் நேரடியாக தொடாமல் இலைகள், கடதாசிகள் போன்றவற்றால் இவற்றை பிடிப்பதே பாதுகாப்பானது. இதனை ஒரு சமூக கடமையாக கருதி நாம் விரைந்து செயற்படவில்லை எனில் ஏற்கனவே பாரிய பொருளாதார சீரழிவுக்கும் சுற்றுச்சூழல் சீர்கேடுக்கும் ஆளாகியிருக்கும் இலங்கை இந்நத்தையாலும் பெரும் சீரழிவுகளை சந்திக்க நேரும் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யுத்தத்திற்கு பின்னர் 30 வருடங்களுக்கு மேலாக வல்வெட்டித்துறையிலிருந்து தொண்டைமானாறு வரையான 12.8 கிலோமீட்டர் நீளமான வீதியினை புனரமைக்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது கையொப்பத்தை இட்டுச் சென்றனர்.
இதன்போது எமது வீதி எமக்கானது, புதிய அரசே புது வீதி அமைத்துத்தா, ஓட்டுக்கான வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தாங்கிய பதாதைகள் ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஹட்டன் மல்லியபுர பகுதியில் நேற்று இடம்பெற்ற தனியார் பயணிகள் பேருந்து விபத்தில் காயமடைந்து டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் போலீஸ் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வந்த பேருந்தின் சாரதியை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹட்டன் நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். வைத்தியசாலைக்கு சென்று பதில் நீதவான் சந்தேக நபரான சாரதியின் நிலை குறித்து வைத்தியர்களிடம் கேட்டறிந்து இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதன்படி சந்தேக நபர் தற்போது சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நேற்று காலை ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த இந்த பேருந்து மல்லியப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானது. வளைந்து செல்லும் வீதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து வீதியை விட்டு விலகி 20 அடி பள்ளத்தில் விழுந்தது. இந்த விபத்தில் சாரதி, உதவியாளர் உட்பட 53 பேர் படுகாயமடைந்த நிலையில் 3 பேர் உயிரிழந்தனர். ஹட்டன் பகுதியைச் சேர்ந்த 14 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவரும், கண்டியைச் சேர்ந்த 68 வயதுடைய ஒருவரும் பெண்ணொருவரும் உயிரிழந்தனர். ஹட்டன் தோட்டப்பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் தினேஷ்குமார் என்ற 14 வயது சிறுவனின் சடலம் அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. சிறுவனின் தாய் சவுதி அரேபியாவில் வீட்டுப்பணி பெண்ணாக பணிபுரிந்து வருவதாகவும் அவர் நாடு திரும்பியதும் இறுதிச் சடங்குகள் இடம்பெறும் என குடும்ப உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை விபத்துக்குள்ளான பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த CCTV பதிவுகள் அளிக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைத்த பின்னர் தரவு கட்டமைப்பை மொரட்டுவை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ் சாரதி கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தியவாறு பஸ்ஸை செலுத்தியுள்ளமை இதுவரையான விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. பஸ் நடத்துனரின் கையடக்க தொலைபேசியை சாரதி பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் சித்திரை மாதத்துக்கு மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்த பின்னர் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக ஜனாதிபதி தங்களிடம் உறுதியளித்துள்ளதாக batticaloa மாவட்ட ilankai Tamil arasu katchi பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்தார். batticaloa நகரில் உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வா பூங்காவில் உள்ள அன்னாரின் சிலை அருகே இன்றைய தினம் ilankai Tamil arasu katchi ஆரம்பிக்கப்பட்டு 75வது ஆண்டு நிறைவு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு சென்றது வழமையாக நாட்டிலேயே ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவாகினார். அது ஒரு வழமையாக பிராந்திய வல்லரசு, ஒரு உலக வல்லரசு என்ற அடிப்படையிலேயும் எங்களுக்கு அயல் நாடு என்ற அடிப்படையிலேயும் இந்தியாவுக்கு சென்று வருவது வழமை. ரணில் விக்ரமசிங்க அவர் தெரிவாகினா பிறகும், பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினா பிறகும் அவர் சென்று வந்திருந்தார். கோட்டாபய ராஜபக்சம் தெரிவாகினா பிறகு சென்று வந்திருந்தார். நாங்கள் தமிழரசு கட்சியாக பாராளுமன்ற குழுவாக ஜனாதிபதி அவர்களை அவருடைய இந்திய விஜயத்துக்கு பிறகு சந்திக்காவிட்டாலும் கூட கடந்த வாரம் பாராளுமன்றத்திலே வேறொரு நிகழ்வு ஒன்று சம்பந்தமாக அவரை சந்தித்த பொழுது அவரிடம் எனக்கு அந்த கலந்துரையாடுவதற்கான அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அவரிடம் நான் மிக நேரடியாக நான் கேட்டிருந்தேன், மாகாண சபை தேர்தல் நீங்கள் பாரத பிரதமருடன் பேசிய பொழுது ஜாயிண்ட் பிரஸ் ரிலீஸ், அதாவது ரெண்டு பேரும் இணைந்து கூட்டாக முன்வைத்த ஊடக அறிக்கையில் இல்லாவிட்டாலும் கூட பாரத பிரதமருடைய ஊடக அறிக்கையிலே இலங்கையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் பூர்த்தி அடைய வேணும், அரசியல் சாசனம் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும், மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றது பாரத பிரதமருடைய ஊடக அறிக்கையிலே இருந்தது. ஜாயிண்ட் பிரஸ், அதாவது சேர்ந்து செய்ததில்லை, தனியாக செய்தது. அந்த நிகழ்வை முன்னிட்டு அதுக்கு அமைவாக நீங்களும் அதை நடத்துவதாக சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி மாகாண சபை தேர்தல் நடத்துவதாக இருந்தால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையிலே மாகாண சபை தேர்தல் சட்டத்திலே ஒரு சிறிய திருத்தம் ஒன்றை நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் பழைய மாகாண சபை தேர்தல் முறைக்கு செல்வதாக இருந்தால், அதாவது இந்த 2017ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே மாகாண சபை முறைமையை மாற்றி அமைக்குவதற்கு, அதாவது தேர்தல் முறை கலப்பு முறைக்கு போவதாக, வீதாசார அடிப்படை மட்டும் இல்லாமல் வீதாசாரமும் அந்த தொகுதியின் அடிப்படையில் அதில் எல்லை நிர்ணயம் செய்து இப்படி சில குழப்பங்களால் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு இன்று கூட மாகாண சபை தேர்தல் சட்ட ரீதியாக நடத்த முடியாத ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. அப்போ அதை நிவர்த்தி செய்வதற்காக பழைய தேர்தல் முறைக்கு செல்ல வேணும். அப்போ அந்த பழைய தேர்தல் முறைக்கு செல்வதற்கு ஒரு சிறிய திருத்தம் பாராளுமன்றத்திலே செய்ய வேண்டும். அந்த சிறிய திருத்தம் செய்வதற்காக 2009வது பாராளுமன்றத்திலே கௌரவ சுமந்திரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்றை முன்வைத்து அந்த பிரேரணை இறுதி நாள் மூன்றாவது வாசிப்பன்று அதை அமுலுக்கு வர வாய்ப்பு இருந்த நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதை ஆர்டர் பேப்பர் இருந்து அன்றைய நாளைக்குரிய பாராளுமன்ற விவகாரத்திலிருந்து அது அகற்றினதின் காரணமாக அது நிறைவேற்றப்படவில்லை. அப்போ அந்த வகையிலே மீண்டும் ஒரு சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வந்து அதை நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த பாராளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்த நேரத்தில் நான் கேட்டிருந்தேன், இதை நீங்கள் செய்வீங்களா, அரசாங்கம் இந்த சட்ட மூலத்தை கொண்டு வருமா, இல்லாவிட்டால் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கொண்டு வந்தது போல ஒரு தனிநபர் பிரேரணை அதை கொண்டு வருவான்னு சொன்ன நேரத்தில் அவர் சொல்லியிருந்தார், நான் அதை பற்றி சொல்றேன் உங்களுக்கு என்று. ஜனாதிபதி அண்மையிலே சந்தித்த பொழுது நான் அவரிடம் கேட்டிருந்தேன், நீங்கள் இதை அன்று திருப்பி சொல்றேன்னு சொன்னீங்க, இப்போ பாரத பிரதமர் சொல்லிருக்கார், உங்களோட நிலப்பாடு தான் என்ன என்று கேட்ட பொழுது அவர் அதை தான் அரசாங்கம் ஒரு சட்டம் மூலமாக கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். அப்போ நான் அதுக்கு கேட்டிருந்தேன், அதை ஏன் நீங்கள் இந்த அடுத்த பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது அந்த அந்த முறையை நீங்கள் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்றால் அது நீதிமன்றத்துக்கு சென்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றெல்லாம் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது, இல்லை, முதலாவது நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவோம், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய அந்த சட்ட திருத்தம் வந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த சொல்லி ஒரு கோஷம் வரும். சித்திரை முடிந்த பிறகு அந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனூடாக அந்த பாராளுமன்ற மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய வகையாக அந்த சட்டத்தை நிறைவேற்றின பிறகு நிச்சயமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவேன் என்று சொல்லியிருந்தார். அப்ப ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயத்தை பற்றி நான் நினைக்கிறேன், தமிழ் மக்களாகி எங்களுக்கு மிக முக்கியமானது இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயம். அதிலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதுன்றது மிக முக்கியமான விஷயம். இந்த விடயத்தை பற்றி தான் நான் முக்கியமாக பேசினேன். இன்னும் நிலத்தொடர்பு அப்படியெல்லாம் பல விடயங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் தீர்வு விடயத்தையும் பற்றியும் அவர் இன்னும் தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லவில்லை. மிக விரைவாக இதை எப்போ ஆரம்பிக்க போகின்றார்கள், இதை எப்போ முடிக்க போகிறார் என்றதை அவர்கள் அரசாங்கம் சொல்லுவோம். தொடர்ந்தும் இதை இழுத்தடித்து கொண்டு நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் வேணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இதையும் இன்னும் மேல விடயங்களையும் பற்றி நாங்கள் எதிர்வரும் காலத்திலே வாரத்திலே ஒரு ஊடக சந்திப்பினூடாக உங்களுக்கு இன்னும் கூடுதலான கருத்துக்களை சொல்லலாம். இன்று நாங்கள் கூடியது தந்தை எங்களுடைய கட்சியினுடைய 75வது ஆண்டை முன்னிட்டு ஒரு அதை அனுஷ்டிக்கும் வகையாக இல்லாட்டி அதை முன்னிட்டு ஒரு நிகழ்வொன்றிலே தான் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரே நியமனம் செய்யப்பட்டாரே தவிர இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளராக யாரும் நியமனம் செய்யப்படவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் batticaloa மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். 13வது திருத்த சட்டம் என்பது மீளப்பெற முடியாதது என்பதை வலியுறுத்தவில்லை. அதனால் சமஷ்டி முறையான கூட்டாட்சி முறைதான் இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வினை தரும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றோம். அந்த தீர்வினை எட்டும் வரைக்கும் 13வது திருத்தம் முழுமையாக அமுல்படுத்தப்படும் சூழ்நிலையினை இந்தியா உருவாக்க வேண்டும். இந்தியா அதற்கான அழுத்தத்தினை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மட்டு ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எனக்கு உத்தியோகபூர்வமாக தரப்பட்ட பணி ஊடக பேச்சாளர் என்பது நான் கேட்டு பெற்றது என்று சொல்லவில்லை. அது பாராளுமன்ற குழுவினால் தானாக தரப்பட்ட பணி. அந்த பணி அன்று கூட்டம், அன்றைய வவுனியா கூட்டத்தின் பின்னர் ஊடகவியலாளர்கள் என்னையும் சந்தித்தார்கள். அந்த குறிப்பிட்ட முன்னாள் பேச்சாளர் என்று குறிப்பிடப்படுகின்ற முன்னாள் எம்பியை சந்தித்தார்கள். அப்போது நான் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், எனக்கு வழங்கப்பட்ட பணி இந்த ஊடக பேச்சாளர் என்ற பணியை நான் செய்கின்றேன். மற்றது வந்து அவர் ஒரு மரபு ரீதியாக அவர் அந்த விடயத்தை தொடர்ந்து மரபு ரீதியாக சொல்வதை விட அவருக்கு அந்த பணி வழங்கப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டது உண்மை. பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பலர் வெளியேறியதன் பின்னர் அந்த பணி என்பதும் அவர்கள் வெளியேறியதன் பின்னர் முற்று பெற்றிருக்க வேண்டும். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நான் செய்கின்றேன். அதனை அது பற்றி என்னால் கூற முடியும். மற்றது பற்றி அது எங்களுடைய பாராளுமன்ற குழு அல்லது மத்திய குழு தான் அதை பற்றிய முடிவை எடுக்க வேண்டும். உங்களுடைய இரண்டாவது கேள்வி,
இரண்டாவது கேள்வி, மேலும் மேலும் வழக்கு தாக்கல் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் ஆளுமையான தலைவரை நீங்கள் அடையாளப்படுத்தவில்லை என்று நான் நினைக்கிறேன். இதற்கு உங்களுடைய கருத்து?
கட்சி வழக்கு தாக்கல் செய்திருக்க கொண்டிருக்கின்றது என்பதை நான் மறக்கவில்லை. அது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. முதலில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது, உங்களுக்கு தெரிய வேண்டும். தலைவர் தெரிவின் போதும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஒரு நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுகின்ற விடயமாக இருக்கின்றபடியால் அதை பற்றி நான் கூடுதலாக சொல்ல முடியாது. அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை தொடர்ந்து அதன் பின்னர் வருகின்ற சில முருகல் நிலை அல்லது முரண்பாடுகள் ஏற்படுகின்ற போதும் அதனை ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு, ஏற்கனவே செய்யப்பட்ட வழக்கை ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு ஒரு வகையில் சிலர் பாதிக்கப்படுகின்ற போது எங்களுடைய ஜனநாயக கட்டமைப்பில், ஜனநாயக பொறிமுறையில் பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு உயர்ந்த இடமாக காணப்படுவது நீதிமன்றம் என்ற அடிப்படையில் சிலரும் தமது பக்க நியாயத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வழக்குகளை தாக்கல் செய்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. உண்மையில் என்னை பொறுத்தமட்டில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதை விட கட்சி மட்டத்தில் பேசி இந்த பிரச்சனைகள் தீர்ப்பது என்பது மிகவும் உகந்த விடயமாக இருக்க வேண்டும். ஒரு சாரார் அந்த வழக்கை முன்னெடுக்கின்ற போது அடுத்த சாராரும் அந்த வழக்கை நாட வேண்டிய ஒரு நிலைமை. அடுத்தடுத்து வழக்கு வழக்கு சட்டம் சட்டம் என்று சொல்லுகின்ற போது மற்றவர்களும் பார்க்கின்றார்கள், எங்களை பாதுகாத்துக் கொள்ள அல்லது தங்கள் மீது விரல் நீட்டுவதை தவிர்த்துக் கொள்வதற்காக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தத்தில் சொல்ல போனால் வழக்குகளை தாக்கல் செய்யாமல் ஒரு ஆளுமை அடிப்படையில் வழக்குகளை தீர்த்துக் கொள்வதுதான் நல்லது என்று நினைக்கின்றேன். நான் அடிக்கடி சொல்றது விடாக்கண்டர்கள் கொடாக்கண்டர்கள் என்று சொல்வார்கள். சிலர் விட்டுக் கொடுக்கவும் மாட்டார்கள், சிலர் கொடுக்கவும் மாட்டார்கள். இந்த நிலைமையால் இந்த நிலைமை ஏற்படுகின்றது. ஏனென்றால் கடந்த தேர்தலின் போது இடம்பெற்ற சில குறைபாடுகள் அல்லது கவனக்குறைவுகள், இந்த வேட்பாளர் தெரிவில் ஏற்பட்ட சில குறைபாடுகள் அல்லது அந்த தெரிவுக்குழு செய்த குறைபாடுகள் காரணமாக வடமாகாணத்தில் எங்களுக்கு பாரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. வடமாகாணத்தில் கிடைக்க வேண்டிய 5 ஆசனங்கள் 6 ஆசனங்கள் எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அப்ப இதற்கு காரணம் யார் என்பதை கண்டறிகின்ற ஒரு ஆய்வு நடாத்தப்பட வேண்டும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது ஆரோ பிழை செய்துவிட்டு யார் மீதோ அந்த பிழைகளை தலைகளில் கட்டிவிடுகின்ற ஒரு செயல்பாடு இருக்கின்றது. அந்த இடத்தில் நான் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், தயவு செய்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைக்காமல் ஒரு சுயாதீன ஆணைக்குழுவை அமைத்து வடமாகாணத்தில் ஆசனங்கள் இழக்கப்பட்டதற்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். மாறாக என்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இன்னும் ஒருவர் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கின்ற ஒரு செயல்பாடு என்பது ஒரு அறிவுபூர்வமான விடயமாக இருக்காது, நியாயபூர்வமான விடயமாகவும் இருக்காது. எனவேதான் வடமாகாணத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிற சரித்திர ரீதியாக வடமாகாணத்தில் ஒரு தென்னிலங்கை கட்சி முதலாவது இடத்தை பிடித்து தமிழரசு கட்சியை பின்தள்ளி இருக்கிறது. உங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த சங்கு சின்னத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது கூட வடமாகாணத்தில் அதிகளவான வாக்குகளை பெறக்கூடிய நிலைமை காணப்பட்டது. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளுக்கிட்ட நெருங்குகிற நிலைமை இருந்தது. ஆனால் இந்த தமிழரசு கட்சி இப்போது பெற்றிருக்கின்ற வாக்கு ஒரு 60,000 மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் எங்கு அந்த பிழை நடந்திருக்கின்றது? நாங்கள் எடுத்த தீர்மானங்கள் ஏதும் தவறுகள் நடைபெற்றிருக்கின்றதா? இதனை நாங்கள் மீளாய்வு செய்ய வேண்டுமா என்பதை பற்றி அறிவதற்கு சர்ச்சைக்குரியவர்கள் நியாயங்களை சொல்லாமல் ஒரு சுயாதீன ஆணைக்குழுவை அமைத்து இந்த பின்னடைவுகளுக்கான நியாயங்களை கண்டுபிடித்து அவர்கள் அந்த குற்றச்சாட்டுகளை பொறுப்பேற்க வேண்டும். என் தலை மீது குற்றத்தை வைத்துக் கொண்டு இன்னொரு தலை மீது குற்றங்களை சாட்டுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆகவே உங்களுடைய இடத்திற்கு வருகின்றேன். வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவது என்பது உண்மையில் தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு சாரார் வழக்கை தாக்கல் செய்ய மறுசாரார் பாதிக்கப்படுகின்ற போது அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த பாதிப்பிலிருந்து தப்புவதற்காக அவர்களும் நீதி பொறிமுறையை நாடுகின்றார்கள். இவை தவிர்க்கப்பட்டு இரு சாராரும் பரஸ்பரம் விட்டுக் கொடுத்து இந்த வழக்குகளிலிருந்து நீங்கி கட்சியிலிருந்து அநேகமானவர்களை நீக்குகின்ற செயற்பாடுகளை விட கழித்தல் பிரித்தல் என்பது இலகுவான விடயம். கட்சியிலிருந்து ஆட்களை கழித்தல், நீக்குதல், பிரித்தல் என்பது இலகுவான விடயம். கட்சியில் அங்கத்தவர்களை கூட்டி பெருக்கி கட்சியை வளர்த்து செல்வதுதான் நல்ல விடயமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.